அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது பெருமை மிகுந்த சனி பிரதோஷம் பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆதி சிவனுக்குரிய விரதங்களில் மிகவும் விசேஷமான விரதம் இந்த சனி பிரதோஷ விரதம் ஆகும். தோஷம் என்றால் ஒரு வகையான தீமை என்று பொருள் தரும். பிரதோஷம் என்றால் தீமை இல்லாதது என்று பொருள் தரும். இந்த ஆவணி மாதம் இரண்டாம் சனி பிரதோஷமானது மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி முதல் இந்த பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தை தான் மக்கள் சந்தியா காலம் என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் தேய்பிறை நாட்கள், வளர்பிறை நாட்கள் எனும் இரண்டு நாட்களில் திரையோதசி திதியில் வருவது இந்த பிரதோஷமாகும். இந்த நாளில் ஆதி சிவனை வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும். இந்த சனி பிரதோஷ விரதத்தின் நோக்கம் பிரதோஷ வேளையில் இறைவனை வழிபடுவதால் நம் முப்பிறவியில் என்னென்ன குற்றங்கள் செய்து குற்றங்களை சம்பாதிக்கிறோமோ மேலும் சகல தோஷங்கள் நமக்கு வந்து சேரும். இதனால் இந்த விரதம் இருப்பதன் மூலம் இந்த தோஷங்கள் மற்றும் பாவங்கள் விலக்கிக் கொள்ளலாம். சனி பிரதோஷம் இருக்கும்போது இந்த பாவங்களை விலக்கி கொண்டு புண்ணியங்களை சேரும். மேலும் சனி பிரதோஷ நாளில் விரதம் இருப்பவர்கள் குடும்பத்தில் அதிகளவு வறுமை தலை விரித்து ஆடினாலும் அந்த வறுமையானது விரைவில் நீங்கும். நாம் செல்வந்தராக இருக்கும்போது எவரேனும் நம்மை கொன்று விடுவார்களோ என்று பயந்து கொண்டிருப்போம். சிவபெருமான் இந்த பிரதோஷ நாளில் வழிபடுவதன் மூலம் இந்த மரண பயத்தை விரைவில் நீக்குவார். குழந்தை பாக்கியம் பெறாமல் பத்து வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாமல் அனைவரிடமும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருப்பவர்கள் இவர்களுக்கு இந்த சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்து முறையான வழிபடுவதிலை செய்வதன் மூலம் இந்த குழந்தை பேறு அவர்களுக்கு விரைவில் கிடைக்கும். மேலும் இந்த பிறவியில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கஷ்டங்களை தவிர்த்துவிட்டு நமக்கு சிறந்த முக்தியை அடைய செய்வார் அந்த சிவபெருமான் அவர்கள். மேலும் கல்வியில் பிள்ளைகள் பின்தங்கி இருந்தால் இந்த பிரதோஷ நாளில் அவர்களுக்கு புத்தி கூர்மை சிவபெருமான் அவர்கள் அமைப்பார். ஏன் இந்த பிரதோஷத்திற்கு இவ்வளவு பெரிய சிறப்பு என்றால், இந்த பிரதோஷ காலங்களில் அமிர்தம் கிடைத்ததால் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் அவர்களின் ஆலயத்திற்கு வந்து நன்றி தெரிவித்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் குடிகொண்டிருப்பார்கள். இதனால்தான் இந்த பிரதோஷ நாளில் நாம் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களையும் வழங்கியதற்கு சமமாகும். இதனால் நம் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்க்கையில் பெருவாழ்வு வாழ்வோம் என்பது ஆன்மீக விதி. மேலும் இந்த பிரதோஷமானது ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு பலனை தருகிறது. ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பிரதோஷமானது வந்தால் சுபமங்கள வாழ்க்கையில் விரைவில் நமக்கு நடக்கும்.
திங்கட்கிழமையில் பிரதோஷ நாளில் வந்தால் நல்ல அருள் தரும். மேலும் மக்களிடையே நல்லெண்ணத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை என்று பிரதோஷம் வந்தால் வீட்டில் பட்டினி மற்றும் வறுமை பஞ்சம் போன்றவை தலைவிரித்து இருந்தால் அது முற்றிலும் அகலும். புதன்கிழமையில் பிரதோஷம் வந்தால் வீரபாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் மக்களுக்கு இந்த நாளில் நீங்கள் மிகவும் வழிபடுவதன் மூலம் புத்திர பாக்கியம் மற்றும் கிடைக்கும். வியாழக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் பெண்களுக்கு மாங்கல்ய பலன் கிடைக்கும். மேலும் திருமணம் தடைகள் விளங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் வெள்ளிக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் நம்முடைய பகைவர்களின் எதிர்ப்புகள் விரைவில் விலகும். இந்த சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்தால் அனைத்து விதமான துன்பங்கள் மற்றும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி மிக பெரிய செல்வத்தை நாம் அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெறு அடைவோம். இந்த நன்னாளில்தான் தேவர்கள் சிவனின் அனுமதியுடன் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து உண்டனர். மேலும் சிவபெருமான் அவர்கள் பார்வதி தேவியுடன் நந்திதேவர் இரு கொம்புகளுக்கு நடுவே திரு திருநடனம் புரிந்தார். இந்த சிவபெருமான் அவர்கள் இந்த திருநடனத்தை காண்பித்த இந்த நாள் சனிக்கிழமையாகும். அதாவது சனிக்கிழமை மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் இந்த திருநடனம் புரிந்தார். எனவே சனிக்கிழமையில் வரும் பிரதோஷமானது மிக பெரும் பெருமை வாய்ந்தது. விசேஷமாக மக்களிடையே பெருமா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளில் சிவபெருமான் அவர்களுக்கு நெய்வேத்தியம் படைத்து நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாய்த்தி மக்கள் அனைவரும் பெருமளவில் வழிபடுகின்றனர். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.